Nilakottai அருகே ஒரு கிலோமீட்டர் சாலையில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக புதுப்பித்து தராத பொதுப்பணித்துறை அதிகாரிகளை கண்டித்து பொதுமக்கள் ஜேசிபி இயந்திரத்தை சாலையில் மறித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே அணைப்பட்டியில் பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு கிலோமீட்டர் சாலையை கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக புதுப்பிக்காமல் கிடப்பில் போட்டதால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் ஜேசிபி இயந்திரத்தை சாலையில் மறித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். அணைப்பட்டி பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற திருக்கோவிலாக ஆஞ்சநேயர் திருக்கோவில் விளங்குகிறது. இதில் பேருந்து நிறுத்தம் முதல் வைகை பேரணை பாலம் வரையில் உள்ள சாலை பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. உசிலம்பட்டி, சோழவந்தான், மதுரை, குருவித்துறை உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பகுதிகளுக்கு செல்லும் வாகனங்களுக்கு இந்த சாலை முக்கிய பயன்பாடாக உள்ளது. அதிக போக்குவரத்து நடைபெறுவதால் தற்போது இந்த சாலை குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. இந்த சாலையை நாள்தோறும் பயன்படுத்தும் பொதுமக்கள் கடும் அவதி அடைந்து வந்தனர். இது தொடர்பாக பொதுமக்கள் பல்வேறு கோரிக்கை விடுத்தும் பொதுப்பணித்துறை நிர்வாகம் சாலையை சீரமைத்து தர முன்வரவில்லை. இதனைத் தொடர்ந்து ஆத்திரமடைந்த பொதுமக்கள் பொதுப்பணித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்த சாலையை ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்தி திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நிகழ்வு இடத்திற்கு வந்த ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் புதிய சாலை அமைத்து தருவதாக உறுதியளித்தனர்.